இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் ஆகுது. நம்ம மேடம் ஃபோன் அடித்து சீக்கிரம் வா, ஒரு வேலை இருக்குன்னாங்க. என்ன வேலைன்னு தெரியல, போய் பார்ப்போம். என்ன ஜாமான் வாங்க சொன்னாங்களா, முட்டை, ஜீனி, டெட்டாயில் இது வாங்குறதுக்கு சீக்கிரம் வான்னு சொல்லியிருக்காங்க. என்னத்த சொல்கிறதுக்கு இருக்குது. அப்படியே வேலை முடிஞ்சுன்னு பார்த்தா அவர் கடையில் போய் காஃபி தூள் வாங்கிட்டு சொன்னான். அங்கே போயிட்டு காஃபி டேஸ்ட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு அங்கே காஃபியே வாங்கியாச்சு. இது என்ன காஃபி? ஈரானி காஃபி, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே காஃபி தூள் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறோம். எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மூணு கேடியை கொடுத்து பெட்ரோல் போட போகிறோம். மூணு கேடி பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு எழுநூறுவா ஆச்சு. எழுநூறுவாய்க்கு எவ்வளோ பெட்ரோல் போடுறாங்கன்னு பார்ப்போம். உங்களுக்கு லைவாக காட்டுறேன். மூணு கேடிக்கு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்கள் மிஷினு. பெட்ரோலோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தஞ்சு காசு தான் இங்கே. பெட்ரோல் இங்கே வந்து குவைத்தில் ரொம்ப மலிவு, சீப்பாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம எழுநூறுவா கொடுத்தோம். எழுநூறுவாய்க்கு நம்ம ஊர் காசு மதிப்பு, நம்ம ஊர் காசு எழுநூறுவானா இங்கே மூணு கேடி பார்த்தீங்கன்னா கரெக்டாக முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு புள்ளி இருபத்தொம்போது லிட்ரு ஓடி இருக்குது. இதே நம்ம இந்தியாவிலன்னா இந்த பெட்ரோல் போட முடியாது, பார்த்துக்கோங்க. எழுநூறுவாய்க்கு முப்பத்தஞ்சு லிட்ரு.